அதிமுக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்த காலத்திலிருந்தே அவருடன் இருந்தவர். எம்ஜிஆர் காலத்திலேயே மிகுந்த செல்வாக்குடனும் திகழ்ந்தவர். எம்ஜிஆர் மறைந்ததை அடுத்து அதிமுக ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என இரண்டாக உடைந்த போது எம்ஜிஆர் மனைவி ஜானகிக்கு உறுதுணையாக ஜானகி அணியில் இருந்தார் பொன்னையன். அப்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை பெண் என்றும் பார்க்காமல் மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்து பேசி வந்தார். பொதுக்கூட்டங்களில் ஜெயலலிதா ஒரு கருநாகம் என்றும், ஜெயலலிதா அவரது வீட்டு பால்கனியில் நின்று கொண்டு அங்கு ரோட்டில் போகும் ஆண்களுக்கு கையை ஆட்டிக்கொண்டு இருப்பார் என்றும் மிகவும் ஆபாசமாக பேசி வந்தார். பின்னர் சில ஆண்டுகளில் அதிமுக ஒன்றாக இணைந்தபோது எம்ஜிஆர் ஆரம்பித்து வளர்த்த இயக்கத்தை உங்களால் தான் காப்பாற்ற முடியும் அம்மா என்று ஜெயலலிதாவின் கால்களில் விழுந்தார். அவரை மன்னித்த ஜெயலலிதாவும் பொன்னையனுக்கு நிதி அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார். இப்படி தான் எவ்வளவோ கீழ்த்தரமாக விமர்சித்து பேசியும் தன்னை மன்னித்து தனக்கு அமைச்சரவையில் மிகப்பெரிய பொறுப்பான நிதியமைச்சர் பதவி தந்த ஜெயலலிதா அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது துடிதுடித்து போயிருக்க வேண்டாமா? ஆனால் பொன்னையன் என்ன செய்தார் தெரியுமா? ஜெயலலிதா இன்று இட்லி சாப்பிட்டார், இன்று உப்புமா சாப்பிட்டார், அவர் வழக்கமான உணவுகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்து விட்டார் என்று அப்பல்லோ மருத்துவமனை வாசலில் நின்று பத்திரிகையாளர்களிடம் sasikala தரப்பு எழுதி கொடுத்ததை அப்படியே வெட்கமே இல்லாமல் படித்து கொண்டிருந்தார். தொடர்ந்து ஜெயலலிதா உடல் நலம் தேறி வருகிறார், அவருக்கு முறையான சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது என்றும் கூறி வந்தார். ஆனால் sasikala தனக்கு பதவிகள் ஏதும் தராததால் தற்போது ஓபிஎஸ் அணிக்கு சென்றுள்ள பொன்னையன் ஜெயலலிதாவின் சிகிச்சையில் மர்மம் இருப்பதாகவும் ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்ட போது நடந்தவற்றையும் அவரது மரணத்தையும் விசாரிக்க வேண்டும் என்றும் அறிக்கை வெளியிட்டு வருகிறார். அரசியல் சந்தர்ப்பவாதம் என்பது இதுதானோ? மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.